பக்கம் இங்கே அவங்க தங்கச்சிங்க கனி, அதுக்கப்புறமா வீரா அக்காவை வந்துட்டு வர வச்சுருக்காங்க நம்மளோட எசக்கி. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க உண்டியலை எடுத்து வர வச்சுருக்காங்க. அந்த உண்டியலை வந்துட்டு உடச்சி எவ்வளோ பணம் இருக்குன்னு பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க மாமாவுக்கு வந்து ஏதாவது வாங்கி தரணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. என்னடி திடீர்னு கேட்குறாங்க. நான் சம்பாதிச்சதுல என் மாமாவுக்கு வாங்கி தரணும்னு ரொம்ப நாள் ஆசை அப்படின்னு சொல்கிறாங்க. என் மாமனுக்கு ஒரு செயினும் வந்துட்டு புலிப்பல் போட்ட அந்த இதுவும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போல்லாம் புலிப்பல்லெல்லாம் வந்து விற்க மாட்டாங்கடி, டூப்ளிகேட் தாண்டி இருக்கும், அப்படியெல்லாம் விற்றா போலீஸ் தாண்டி பிடிக்கும் அப்படின்ற மாதிரி வீரா சொல்லிட்டு இருக்காங்க. ஆ ஏதோ ஒன்று அதை தான் வாங்கணும் என் மாமாக்காக அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவ்வளோ காசு வச்சுட்டு இருக்கேன், ஏதோ உண்டியலில் சேர்த்து இவ்வளோ காசு உனக்கு ஏதுடி அப்படின்னு சொல்லி அவங்க அத்தையும் வீராவும் கேட்க, இது எல்லாமே நான் க பொட்டி கடை வச்சுருந்தேன்ல, அதில் வந்த லாபத்தில் வந்து போட்டு வச்சது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி கனிக்கும் இவங்களுக்கும் சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க. வீரா வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், அண்ணன் மாலை போட்டிருக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. கனி மட்டும் நல்லா சாப்பிட்ருக்காங்க. நான் சாப்பிட்டா பரவாயில்லையா அப்படின்னு கனி கேட்க, நீ சின்ன பிள்ளை இல்லை, சாமி ஒன்றும் இது பண்ணாது, நீ சாப்பிடு அப்படின்ற மாதிரி சாப்பிட சொல்லிடுறாங்க. இதெல்லாம் பார்த்து ராமச்சந்திர ராஜன் அதாவது சவுந்தரபாண்டியும் சனியனும் செம்ம கடுப்பாயிட்டுருக்காங்க ஒரு பக்கம். அதுக்கப்புறமா சாப்பிட்டு முடிச்சுதான் சரி உண்டியில் உடைக்கலாம், எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலான்றாங்க. உண்டியலை உடச்சி பார்த்தா ஃபுல்லாக ஐநூறுரூபா நோட்டுங்களாம் நிறைய இருக்குது. எப்படி இவ்வளோ வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, எல்லாம் என் கடையோட பணம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சரின்ட்டு வீராவும் எசக்கியும் சேர்ந்து எண்ணுறாங்க. எண்ணி பார்த்தா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் அறுபத்தி நாலாயிரம் ரூபாய் வருது. பா இவ்வளோ காசு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சந்தோஷமாயிடுறாங்க. அப்போ உடனே நம்ம நகை கடைக்கு போய் நகை வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்கிறாங்க. இன்னொரு நாளைக்கு போகலாண்டி, சிவபாலன் வரட்டும்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை இப்போவே போய் ஆகணும், அவன் வந்து எப்போ போகிறது, நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு ஆட்டோவில் கூப்பிட்டுட்டு எசக்கி போகிறாங்க. ஓ இவ இவ்வளோ வச்சுருந்துக்கிறாளா, என் வீட்டிலேருந்து திருடி வச்சுருந்துருக்கா, எவ்வளோ ஜம்மமாக போகிறா பார்த்தியா, இவளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தர பாண்டி வந்துட்டு இது பண்ணுறாரு, ஏதோ ஒரு பிளானை போடுறாரு. இவங்க ஆட்டோவில் போயிட்டு இருக்கும்போது சடன் பிரேக் போடுறாரு ஆட்டோக்காரர். என்னாச்சுன்னு கேட்க ஒரு லேடி வந்து முன்னாடி விழுறாங்கன்னு சொல்கிறாங்க. அது யாருன்னு பார்த்தா பஞ்சு, அதாவது சனியனோட ஒய்ஃபாக இருக்காங்க. நீ எங்கே இங்கே ஏன் இப்படி வந்து விழுகிறேன்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. அப்புறம் நீங்கள் எங்கே போகிறீங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த மாதிரி நாங்கள் நகை கடைக்கு போகிறோம், என் எங்கள் மாமாக்காக எங்கள் அக்கா வாங்கி தர போகிறாங்க அவங்க காசில் அப்படின்னு கனி சொல்லிடுறாங்க. நகை கடைக்கு போகிறீங்களா, எனக்கும் ரொம்ப நாளாக அந்த கடைக்கு போகணுன்னு ஆசை, என்னை கூட்டிகிட்டு போங்களேன், குளு குளுன்னு இருக்கும், நானும் சும்மா வந்து பார்க்குறேன்னு சொல்கிறாங்க. சரி ஓகே வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. நகை கடைக்கு போயிட்ட உடனே செயின் வந்து பார்க்குறாங்க. அப்புறம் பார்த்து செலக்ட் பண்ணிடுறாங்க. அந்த இதுவெல்லாம் பார்த்துட்டு மாமாவுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணுமே, அவர்கிட்ட சொல்லாமல் சர்ப்ரைஸாக வாங்கி போகலான்னு நினச்சேன், ஆனால் அவருக்கு பிடிக்கலன்னா என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறாங்க இசக்கி. சரி மாமா உடனே வர சொல்லலான்னு, அவர் என்ன வேலையாக இருப்பார், நீ வீடியோ காலில் கேளு அப்படின்ற மாதிரி கனி சொல்கிறாங்க. அப்புறம் வீடியோ கால் பண்ணி இவர்கிட்ட கேட்குறாங்க, ஏதுடி இவ்வளோன்னு சொல்லி கேட்க, நான் சேர்த்து வந்து இந்த பணத்தில் உங்களுக்காக வாங்கி தரப்போகிறேன், நீங்கள் சொல்லுங்கள் எது பிடிச்சிருக்குன்னொன்னா அவர் ஒன்று செலக்ட் பண்ணுறாரு. அப்புறம் ஆசை ஆசையாக அதை வாங்கிடுறாங்க. அப்படியே அதை பார்த்துக்கிட்டே வந்துட்டு வந்துட்டுருக்காங்க நம்ம எசக்கி கடை வெளியே. ஆல்ரெடி ரவுடிங்க செட் பண்ணி வச்சுட்ருக்கனால ரவுடிங்கெல்லாம் டீ கடையில் வெயிட் பண்ணுறாங்க. இவங்க நகையை பார்த்துக்கிட்டே வராங்க. கரெக்டாக இவங்க வெளியே வந்ததை பார்த்தோன்னா ரவுடிங்க ஓடி வந்து அந்த செயினை பிடுங்கிட்டு போகிறாங்க. வீரா துரத்திட்டு போகிறாங்க. ஆனால் வண்டி எடுத்துக்கிட்டு அவங்க ஓடிடுறாங்க.
அப்புறம் எசக்கி வந்து அழுதுகிட்டே என்னால் என்ன மாமனுக்கு முத முதல்ல வாங்குனது என் மாமாவே அதை வீடியோ காலில் பார்த்து செலக்ட் பண்ணார். எனக்கு அந்த நகை வேணும், அது இருந்தால் தான் நான் இந்த இடத்த விட்டு போவேன், இல்லைனா போகவே மாட்டேன்னு அழுதுட்டு உட்காந்துருக்காங்க. அப்புறம் முத்துப்பாண்டி கால் பண்ணி இந்த மாதிரி விஷயம்னு சொல்கிறாங்க. முத்துப்பாண்டி வந்தோடனே சரி ஓகே என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம், என்ன நடந்துச்சுன்னு டீட்டெயில் கேட்குறாங்க. வீரா எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. சரி நீ இப்போதைக்கு கிளம்பு, மிச்சத்தை அப்புறம் பேசிக்கலாம், நான் வந்து கண்டுபிடிச்சிடுறேன் நீ போன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, எனக்கு உங்களுக்காக வாங்கின நகை எனக்கு உடனே வேணும், நீங்கள் இப்போ நீங்கள் போலீஸ் தானே எனக்கு தேடி கொடுங்க, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறாங்க. அதை பாரு நான் சொல்கிறது கேளு, ஒழுங்காக கிளம்பி போ, நான் பார்த்துக்கிறேன், நான் நைட்டுக்கு வரும்போது நகையோடு தான் வருவேன் அவருக்கு அவங்களுக்கு வந்து வாக்கு கொடுக்குறாங்க. அப்புறம் சிசிடிவி ஃபுட்டேஜில் பார்க்குறாங்க, ரவுடிங்க வந்துட்டு வெயிட் பண்ணி.